வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலவு நம் பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஆண்டுக்கு வந்து மூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் வந்து அது நகர்ந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த சூரிய குடும்பம் உருவானப்ப கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் நிலவு அப்படிங்கிறது உருவாயிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்று சொல்லப்படுது. பெரும்பாலும் எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூற்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோள், அந்த கோள் வந்து பூமி மீன் மோதினதுனாலதான் நிலவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறு கோள் நம்ம பூமிக்கு பக்கத்துல உருவானது அப்படிங்கிறதா எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கூற்றா இருக்கு. அப்ப அஞ்சு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியின் மீது அந்த கோள் மோதுறதுக்கு முன்னாடி பூமியோட நேரம் எவ்வளவா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் கருதப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் தான் பூமியோட ஒரு நாள். அப்ப இப்ப இருக்கிற கணக்குப்படி பார்த்தோம்னா சூரியன் வந்து இரண்டு முறை உரி உதிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. நிலா உருவானதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமியோட சுழற்சி வேகம் என்பது குறைய ஆரம்பிக்குது அப்படின்னே சொல்லலாம். நிலாவுக்கும் பூமிக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலா தான் வந்து பாத்தீங்கன்னா பூமியோட சுழலும் வேகத்தை முக்கியமா கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வான் பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதோட ஈர்ப்பு விசை பூமியோட ஈர்ப்பு விசையின் காரணமாக நிலா வந்து பூமியோட சுழற்சியின் வேகத்தை கட்டுப்படுத்துறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பூமியில இருக்கக்கூடிய கடல் எல்லாத்தையுமே தன்னோட ஈர்ப்பு விசையினால நிலா ஈர்க்கிறதுனாலதான் இரவு நேரங்கள்ல பௌர்ணமி காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான அலை ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த மாதிரி பூமிக்கும் நிலாவுக்குமான தொடர்பு என்பது அதிகமா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆரம்ப காலகட்டத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் தான் நிலா இருந்ததாகவும், அதாவது பூமி தோன்றி நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லையா? அப்ப நிலா தோன்றின ஆரம்ப காலகட்டத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் எழுபதாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் தான் மாதிரி இருந்தது. படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைந்து விரிவடைந்து தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த தூரத்துக்கு நிலா போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கதா சொல்லப்படுது. இந்த தொலைவுக்கு போறதுக்கு இத்தனை கோடி ஆண்டுகள் ஆயிருக்கு. அப்ப ஆண்டுதோறும் நிலா வந்து பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா நவுந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. அது சென்டிமீட்டர் கணக்குல தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாத்தையும் இவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அப்போல்லோ விண்கலத்துல இருந்து நிலாவுல தரையிறங்கி அதுக்கப்புறம் அந்த விஷயம் எல்லாராலையும் ரொம்பவே பிரபலமா பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். அப்படி தரையிறங்கின அந்த ஆரம்ப கால மனிதர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலாவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேசல் லேசர் பிரதிபலிக்கும் கண்ணாடி ஒன்றை வச்சுட்டு வந்திருக்காங்க. அதன் மூலமா இங்க இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேசர் மூலமா நிலாவோட அந்த தூரத்தை துல்லியமா இவங்க கண்காணிச்சுட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு நாளைக்கும் இன்னொரு நாளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கும் நிலாவோட தொலைவை கணக்கிடுறாங்க. அடுத்த ஆண்டும் அதே மாதிரி கணக்கிடுறாங்க. போன ஆண்டு இதே நாள் இந்த தூரத்துல இருந்தது, இந்த ஆண்டு எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிறத கணிக்கிறப்பதான் இப்படி தொடர்ந்து ஆராய்ச்சிகள் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கப்ப என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலா கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை விட்டு நகர்ந்து போகிறது என்பது தெரிய வந்திருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இப்படி நகர்ந்து போயிருச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம பூமியோட சுழற்சி வேகம் என்பது அதிகமாயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களும் தொடர்ந்து வந்து விஞ்ஞானிகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த செய்தியை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.